அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த முப்பது நாட்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை எப்படி அமைய போகிறது, பக்காவா பிளான் போட்டு கும்பராசிக்காரர்கள் தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் சூரியனின் உச்சம், தனஸ்தானத்தில் சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இது மட்டுமல்லாது நவகிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இந்த மாதத்தில் முழுமையாக வலம் வருகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வர போகிறாருங்க. குருவின் சுப பார்வையும் இந்த மாதத்திற்கு பிறகு ஜென்மராசிக்கு கிடைக்க போகிறது. எனவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் இந்த தருணத்தில் உண்டு. இந்த வேளையில் குருவின் சுப பார்வை எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் விலகும், தொழில் ரீதியான வளர்ச்சி கிடைக்கும், வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. ஜென்ம ராசியை விட்டு திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியான சனி விலகிவிட்டார். இது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. முதல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தனஸ்தானத்திலும் கேது அஷ்டமஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜென்மராசிக்குள் ராகு வருகிறார். அஷ்டமத்தை விட்டு கேது சப்தமஸ்தானமாகிய ஏழில் நுழைகிறாருங்க. ராகு கேதுவின் மாறுதல் உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக செவ்வாய் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் முற்பகுதியிலும் அதற்கு பிறகு யோகஸ்தானமாகிய ஆறிலும் வலம் வர போகிறார். செவ்வாய் நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியன் தனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் தைரியஸ்தானத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு அமர்ந்து உச்சம் பெறுகிறாருங்க. எனவே சூரியனினுடைய உச்சம் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஏற்கனவே தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியில் வலம் வந்த சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். இது ஒரு மிக சிறப்பான மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதன் பத்தாம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்றும் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் இறுதியில் தைரியஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து வலம் வர போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துவதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுதல் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவதால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியனின் உச்சம், சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல கிரகநிலைகள் உச்சம் பெறும்போது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. வீண் விரய செலவுகளை உறுதியாகவே கட்டுப்படுத்துவதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பல்வேறு வகையான முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பண வரவு அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் குடும்ப வருமானம் உயர்வதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் நீங்கி முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உண்டு. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சிறப்பு சுப நிகழ்வுகளும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பணிச்சுமை நிச்சயமாக குறையுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கவலை அளித்து வந்த பல சூழல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய திறமைக்கே நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு சிறு முயற்சியிலே நிச்சயம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பண வரவையும் தன வரவையும் அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. தற்காலிகமாக இருந்த பணிகள் விலகி நிரந்தர பணி பெறுவதற்கான நல்ல யோகமும் ஜீவனக்காரகர் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் சிறப்பாக கைகூடும். பல்வேறு வகையில காரிய தடை சிக்கல் என்று இருந்து வந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் சீராகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக செய்வதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். மேலும் மத்திய மாநில அரசின் சலுகையும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வாய்ப்புகள் தாராளமாக கைகூடுங்க. பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் எதிர்கால வாழ்க்கையை ஒளிமயமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகள் கலைத்துறையில் சீராக கிடைப்பதற்கான வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய உங்களுக்கு கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் மட்டுமல்ல தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் விளைச்சலும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையில இருந்து வந்த அலைச்சல்கள் விலகும். பழைய கடன்களை அடைப்பதோடு கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை கும்பராசிக்காரர்கள் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும்.